தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி நான்கு சதவீதம் உயர்த்தி வழங்க வேண்டும், அன்புமணி வலியுறுத்தல்.
இது சம்பந்தமான ஒரு கூடுதல் தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க தற்பொழுது வீடியோக்குள்ளே போகலாம்.
மத்திய அரசு ஊழியர்களுக்கு கடந்த ஜனவரி மாதம் முதல் நான்கு சதவீதம் ஊதியம் குறைப்பு வழங்க டெல்லியில் நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அலவன்ஸ் விகிதம் மத்திய அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை நாற்பத்தாறு சதவீதத்தில் இருந்து ஐம்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. டோட் தமிழகத்தில் அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி நடப்பாண்டு முதல் ஆறு மாதங்களாக உயர்த்தப்படவில்லை. டோட் தமிழக அரசு கடந்த அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஆறு மாதங்களுக்கான விலை உயர்வை அறிவித்தது. அதுவரை மத்திய அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை மத்திய அரசு உயர்த்தி அறிவித்து ஆறு மாதங்களுக்கு பிறகுதான் தமிழக அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை தமிழக அரசு உயர்த்தியது. இப்போதும் அரசு ஊழியர்களின் ஊதிய உயர்வை தமிழக அரசு தாமதப்படுத்தக்கூடாது. லோக்சபா தேர்தலுக்கான அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாகும் பட்சத்தில் ஜூன் மாதம் தேர்தல் பணிகள் முடியும் வரை தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்காது. டோட் எனவே லோக்சபா தேர்தல் அறிவிப்புக்கு முன் அமைச்சரவையை கூட்டி நான்கு சதவீதம் உயர்த்தி வழங்க முடிவு செய்ய வேண்டும். இந்தியாவில் ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து தமிழகத்திலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தமிழக அரசு அவர்களின் கோரிக்கையை ஏற்று தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்றார். டோட் இவ்வாறு கூறினார்.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.